குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனல்ல சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இன்றைய கிழமை வியாழக்கிழமை, கார்த்திகை மாதம் பதினோராம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறேகால் மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி இரவு எட்டு புள்ளி ஜீரோ மூன்று மணி வரை சப்தமி திதியும் அதற்கு பின்பாக அஷ்டமி திதியும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் இரவு பத்து ஐம்பத்தேழு மணி வரை அவிட்டம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக சதயம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல காலை ஆறு பதினான்கு மணி வரை மரண யோகம் உள்ளது. அதற்கு பின்பாக இரவு பத்து ஐம்பத்தேழு மணி வரை இன்றைய தினம் முழுவதும் சித்த யோகம் இருக்கின்றது. பின்பு மரண யோகம் இன்றைய தினத்தில் உள்ளது. இன்றைய நல்ல நேரம் மதியம் பனிரெண்டே கால் மணி முதல் ஒன்னே கால் மணி வரை, மாலையில் ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை நேரம் காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்ட நேரம் காலையில் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய தினத்துல சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் இரவு பத்து ஐம்பத்தேழு மணி வரை புனர்பூசம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக பூசம் நட்சத்திரம் இருக்கின்றது. இனி பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துலன்னு பார்க்கும் பொழுது சிறு சிறு விஷயங்கள்ல இடையூறுகளும் சிறு சிறு விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த லாப நிலைகளும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அந்த லாப நிலைகளை பெறுறதுக்கு சின்ன சின்ன தடங்கல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. அது எந்தெந்த வழியில அப்படிங்கிறத குறித்து பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள்ல இருக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த லாப நிலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அது மாதிரி எதிர்பாராத விஷயங்கள், இது நடக்குமானே நான் நினைச்சே பார்க்கல அப்படிங்கிற மாதிரியான எதிர்பாராத விஷயங்கள் வழியிலிருந்து இன்றைய தினத்தில் லாப நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு சங்கம் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கிறீங்கன்னா உங்களுடைய பணிகள்ல உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் வழியில இந்த மாதிரி விஷயங்கள்ல சற்று கவன நிலைகள் அவசியம். இடையூறுகள் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. விரும்பிய விஷயங்களை எல்லாம் எடுக்கும் பொழுது அதுல ஏதாவது இடையூறுகளோ தொந்தரவுகளோ இதெல்லாம் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இதுல கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய அவசியங்கள் உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள் எல்லாம் மேற்கொள்றீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இன்றைய தினத்தில் செயல்படலாம். அதுல பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய புகழுக்கு இன்றைய தினத்தில் பிரச்சனைகள் வரலாம். அதுலயும் கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் இன்றைய தினத்தில் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து கலத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சுய தொழிலுக்கான ஒரு தினம். சுயமா தொழில் செய்யலாம்ங்கிற எண்ணங்கள் அதிகமாக இன்றைய தினத்தில் இருக்கும். முந்தி பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ல ஈடுபட்டு இருந்தவங்க எல்லாம் தொழில்ல இன்றைய தினத்துல நாமளா ஈடுபடலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள், முயற்சிகள் இதையெல்லாம் உள்ளடக்கிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது முயற்சிகள் எடுக்கிறீங்க, இல்லைன்னா தொழில்ல இருக்கிறீங்க அப்படின்னா இன்றைய தினத்தில் உங்களுடைய மனைவி வழியிலிருந்து நண்பர்கள், பார்ட்னர்கள், உங்களுடைய இரண்டாவது பிள்ளைகள் இவங்க வழியில இருந்தெல்லாம் உங்களுக்கு தொழில் விஷயங்கள்ல ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய தினம். இவங்க வழியில இருந்தெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல தொழில் சார்ந்த இடங்கள்ல தலைமை பொறுப்புகளை வகிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அதிகமாக இருக்கும். தொழில் சார்ந்த இடங்கள்ல ரொம்பவும் மும்முரமாக சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய நபர்கள். ஆனா அவசர தன்மையை மட்டும் முடிந்த அளவு தவிர்க்கலாம். அதனால தேவையில்லாத பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் இருக்கின்றது. அவசரத்தன்மையை மட்டும் விட வேண்டிய கட்டாயங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல தொழில் முயற்சிகள் எல்லாம் மேற்கொள்றீங்கன்னா நெருப்பு சார்ந்த ஒரு தொழில் முறை முயற முறைகளை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. மின்சாரம் சம்பந்தப்பட்ட தொழில் முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். காவல் சம்பந்தப்பட்ட துறை ரீதியிலான முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கின்றது. தொழில் சார்ந்த இடங்கள்ல தேவையில்லாத கோபங்களை தவிர்க்கலாம். தேவையில்லாத அவசர தன்மையை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். மற்றபடி இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் ரோஸ் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்தில் பாக்கியங்களை பெற இருக்கக்கூடிய தினம். பாக்கியங்களை எல்லாம் ஏற்று அதன் வழியில மகிழ்ச்சியுறக்கூடிய ஒரு தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. வேலை ரீதியிலான முயற்சிகள்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா அது குறித்தெல்லாம் உங்களுடைய தந்தை கிட்ட இந்த இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகள் நடத்துவீங்க. தந்தை வழி உறவுகள் கிட்டையும் நடத்துவீங்க. அது போல ஒரு சில அந்நிய நபர்கள் கிட்டையும் வேலை குறித்த முயற்சிகள் குறித்த பேச்சுவார்த்தைகள்ல ஈடுபடக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு உடல் நிலையில, அதாவது இதற்கு முந்தி உங்களுடைய அம் அப்பாவிற்கு, உங்களுடைய அம்மாவிற்கு, அதற்கு முந்தி இருந்த தலைமுறையினருக்கு, இவங்களுக்கெல்லாம் உடல்நிலையில ஏதாவது தொந்தரவுகள் இருந்தா அது உங்களுக்கும் அதன் சார்ந்த அறிகுறிகள் இருந்தா அதுல கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அதுபோல பூர்வீக சொத்து சார்ந்த பேச்சுவார்த்தைகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியில கருத்து மோதல் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை ரீதியிலான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு வாரிசு வேலைக்கான விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. அதுக்கப்புறமா புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள்ல நாட்டங்கள் அதிகமானதாக இருக்கும். ஆன்மீக நாட்டங்கள் மிகுந்திருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அது போல வெளிநாடு ரீதியிலான பயணங்கள், வேலை ரீதியிலான முயற்சிகள், தொழில் முயற்சிகள், இதன் வழியிலான ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. இதன் வழியில செலவினங்கள் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் இன்றைய தினத்துல அரக்கு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மீனாட்சி தேவி வழிபாடு.
கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்கள்லையும் நிதான நிலைகளையும் ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்க வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கின்றது. அதனால முடிஞ்சளவு நாம எப்படி நடந்துக்கலாம் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ளலாம் இன்றைய தினத்துல. இன்றைய தினத்துல புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு அஷ்டமம், அதாவது சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால செயல்பாடுகள்ல நிதான நிலைகள் அவசியம். தேவையில்லாத பயணங்களை எல்லாம் முடிந்தளவு தவிர்க்கலாம். அவசியமான பயணங்களாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக செல்ல வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களுடைய பிள்ளைகள் மீது தனி கவனம் தேவை. அவங்களை குறித்த வருத்த நிலைகள், ஏதாவது ஒரு விஷயம் நம்மளுடைய பசங்களுக்கு இப்படி இருக்கே அப்படின்னு நாமளே நினைச்சு வருத்தப்படுற சூழல்கள் இன்றைய தினத்தில் உருவாகலாம். அதுல கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். அதுல இடையூறுகள், பிரச்சனைகள், ஏமாற்றங்கள் இதையெல்லாம் சந்திக்க வேண்டிய சூழல்களும் அதிகமானதாக உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய பெயர், புகழ், மரியாதை இதற்கு களங்கம் விளைவிக்காதபடியான செயல்கள்ல ஈடுபட வேண்டியது அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கருவுற்றிருக்கக்கூடிய பெண்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுடைய அன்றாட செயல்பாடுகள்ல கொஞ்சம் நிதானங்கள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. ஒரு சிலருக்கு மனதளவுல பதற்ற நிலைகள் அதிகமாக இருக்கும். அதன் வழியில தேவையில்லாத சிந்தனைகளும் தேவையில்லாத பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அதனால மனம், புத்தி சார்ந்த விஷயங்கள்லையும் நாம் இன்றைய தினத்துல கொஞ்சம் கவனங்கள் அவசியமானதாக உள்ளது. முடிஞ்சளவு இறை வழிபாடுகளை எடுத்து செய்யுங்க. பிரச்சனைகள் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பேபி பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பராசக்தி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல திருமணம் தொடர்பான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். திருமண ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்க, எந்த பக்கம் வரன் பார்க்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள்ல சிந்திக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய தாய் வழி உறவுகள் வழியில, அப்படி இல்லைன்னா உறவு முறைகள் வழியில அண்டை அயலார்கள் வழியில, இந்த மாதிரியான உறவுகள் வழியில வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதாக தொழில் தொடங்கும் எண்ணங்கள் அதிகமானதாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் தொடங்கலாமா அப்படிங்கிற மாதிரியான முயற்சிகள் எல்லாம் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. இந்த மாதிரி தொழிலெல்லாம் தொடங்குறீங்க அப்படின்னா இந்த விஷயங்கள்லையும் உங்களுடைய அம்மாவினுடைய சப்போர்ட் முழுமையாக கிடைக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு புரிதல்கள் அவசியம். தேவையில்லாத அவசரத்தன்மையான செயல்பாடுகள்னாலேயோ பேச்சுவார்த்தைகள்னாலேயோ கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்கள் இன்றைய தினத்துல வரலாம். அதுல மட்டும் கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. கோபங்களை முடிந்த அளவு குறைத்து கொள்ள வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாடு ரீதியிலான பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். சின்ன சின்ன அவசரம் சார்ந்த விஷயங்களை தவிர்க்கும் பொழுது எதிர்பார்த்த நன்மைகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் இன்றைய தினத்துல சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்தில் உங்களுடைய செயல்பாடுகள்ல சற்று நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. நாம் அவசரமான தன்மைகள்னால தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள் வரலாம். அதன் வெளியில கருத்து மோதல் விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. வழக்கு சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்களும் அதிகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் நிதானமாக செயல்படும் பொழுது நன்மைகள் நடக்கும். ஒரு சிலருக்கு செலவினங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. அதனால கடன் வாங்க வேண்டிய தேவைகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார் இவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னா இவங்க வழியிலிருந்து கருத்து மோதல் பிரச்சனைகளோ செலவினங்களோ இதெல்லாம் உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல புதிதான முயற்சிகள்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அதன் வழியில சிறு சிறு செலவினங்களை ஏற்க வேண்டிய சூழல்கள் இருக்கும். வேலையில இருக்கிறீங்க அப்படின்னா இன்றைய தினத்துல வேலையில இடமாற்றம் ரீதியிலான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. பயண ரீதியிலான விஷயங்கள் வழியிலான செலவினங்களையும் ஏற்க வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. அதே மாதிரி இன்றைய தினத்துல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு அதிகமாக இருக்கலாம். அதற்கேற்ப மருத்துவ பரிசோதனைகளை செய்ய வேண்டிய சூழல்களும் இருக்கலாம். இன்றைய தினத்துல ரத்தம் தொடர்பான பிரச்சனைகள், பிபி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா இதுல கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. காது பகுதிகள், அதே மாதிரி கழுத்து சார்ந்த பகுதிகள், மூக்கு சார்ந்த பகுதிகளில் ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. பயணங்கள்ல எல்லாம் அவசரத்தன்மையை தவிர்க்க வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் அரக்கு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மீனாட்சி தேவி வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். ஒரு சிலருக்கு குடும்பத்தோடு சேர்ந்து குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. குலதெய்வ அருள் பரிபூரணமாக உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் கிடைக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கின்றது. அதனால வழிபாடு முறைகளை இன்றைய தினத்தில் தாராளமாக எடுத்து செய்யலாம். இன்றைய தினத்துல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் மனதளவுல சற்று பதற்ற நிலைகள், பதற்றமான எண்ணங்கள் இதெல்லாம் வரலாம். அவசரமா ஒரு விஷயத்தை குறித்து சிந்திக்கக்கூடிய சூழல்கள் எல்லாம் வரலாம். இதுல மட்டும் கொஞ்சம் தெளிவாக நிதானமாக செயல்பட வேண்டிய சூழல்கள் இருக்கின்றன. அந்த பதற்ற நிலைகளை குறைக்கும் பொழுது நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வீட்டுல குழந்தை பேறு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அதனால மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் மிகுதியாக இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய தந்தை வழி உறவுகள், அதே மாதிரி உங்களுடைய மனம் விரும்பிய நண்பர்கள், இவங்க எல்லாருக்கும் உங்க வழியில இருந்தும் உங்களுடைய குடும்பத்தார்கள் வழியில இருந்தும் இன்றைய தினத்தில் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் முழுமையானதாக இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல ஆன்மீக சொற்பொழிவு சார்ந்த துறையில இருக்கிறீங்க அப்படின்னா அதுல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். புதிதாக அந்த மாதிரி கதா காலாட்சேபம் செய்யறது, ஆன்மீக சொற்பொழிவுகள் நிகழ்த்துறது, இந்த மாதிரியான முயற்சிகள்ல ஈடுபடக்கூடிய எண்ணங்களும் அதிகமானதாக இருக்கின்றது. அரசியல் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கிறீங்கனாலும் நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். அதுபோல கலைத்துறையில இருக்கிறீங்கனாலும் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்ற நிலைகளை பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் ரோஸ் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல நீங்க உங்களுடைய அம்மாவிற்கு ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. உங்களுடைய உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்களுக்கும் ஒரு ஆதரவுகளை நீங்க தர வேண்டிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் செயல்பாடுகள்ல சற்று நிதானங்கள் அவசியம். சுறுசுறுப்பாக இருப்பீங்க, அதெல்லாம் ஓகே. ஆனா அவசரமான விஷயங்களை முடிஞ்சளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். சொத்துகள் வாங்கக்கூடிய விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கும். அது குறித்த முயற்சிகள், ஈடுபாடுகள் இதெல்லாம் மிகுந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்புல முழு ஈடுபாடுகள், நல்லா சந்தோஷமா படிக்கக்கூடிய சூழல்கள் இதெல்லாம் ஒருங்கே அமைய பெற்ற தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்ஜினியரிங் துறையில எல்லாம் படிக்கிறீங்க, மருத்துவ துறையில படிக்கிறீங்க அப்படின்னா இன்றைய தினத்துல உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே ரொம்பவும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. பண்ணை சம்பந்தமான விஷயங்களை வச்சு நடத்தலாமா அப்படிங்கிற மாதிரியான எண்ண நிலைகள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும், சொத்துகள் சேரும், வாகனங்களுடைய சேர்க்கைகளும் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய தினமாக உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு.
தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்தில் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய சொத்து சார்ந்த விஷயங்கள் குறித்த ஆவணங்கள் இருக்கு, மற்ற எந்த ஒரு முக்கியமான ஆவணங்களாக இருக்குது அப்படின்னாலும் பத்திரங்கள், ஆவணங்கள் சார்ந்த விஷயங்கள், சான்றிதழ் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இன்றைய தினத்தில் பார்த்து கொள்ளலாம். அதெல்லாம் இன்றைய தினத்துல நாம மிஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த ஆவணங்கள் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்குதுன்னா இன்றைய தினத்துல கவனமுடன் செயல்பட வேண்டிய அவசியங்கள் அதிகமானதாக இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு ரகசியமான விஷயங்கள் வழியில தகவல்கள், செய்திகள் இதையெல்லாம் பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களுடைய ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய உடைமைகள், உங்களுடைய பொருட்கள் இதை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளலாம். பயணங்கள் எல்லாம் போகிறீங்கன்னா உங்களுடைய பொருட்கள் மீது தனி கவனம் செலுத்த வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் குறித்த சிந்தனைகள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கும். ரொம்ப காலமாக வெளிநாடு குறித்த முயற்சிகள் எல்லாம் மேற்கொண்டுட்டு இருக்கிறீங்க, அதுல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது, தடங்கல்கள் இருந்தது, இந்த மாதிரி தொந்தரவுகள் எல்லாம் இருந்தவங்களுக்கு இன்றைய தினத்துல இந்த வெளிநாடு குறித்த முயற்சிகள் சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வியாபாரத்துறையில இருக்கிறீங்கன்னா உங்களுக்கும் வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்தில் லாபங்கள் நிறைந்திருக்கும். லாபம் லாபம் லாபம்னு அதன் வழியில உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய வரவுகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் வழியிலிருந்து லாபங்கள் இருக்கும். எதிர்பார்த்த லாபங்களும் ஆதரவுகளும் உங்களுக்கு சரியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு சங்கம் சம்பந்தப்பட்ட துறைகள்ல எல்லாம் இருக்கிறீங்கன்னா அதன் வழியில உங்களுக்கு நல்ல முன்னேற்ற நிலைகள், அதன் வழியிலிருந்து லாப நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாமே இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு விரும்பிய விஷயங்கள்ல ஈடுபட்டுட்டு இருந்தவங்க, மனதளவுல உல்லாசமான விஷயங்கள்ல எல்லாம் ஈடுபட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில இருந்தும் எதிர்பார்த்த லாப நிலைகளை பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினம் முழுவதுமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள்ல மட்டும் நிதானங்கள் அவசியம். கண் சார்ந்த பகுதிகளில் சிறு சிறு கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. இந்த விஷயத்துல மட்டும் கவனங்களாக இருக்கும் பொழுது நன்மைகள் நடக்கும். உங்களுடைய ராசியான நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய செயல்பாடுகள்னு பார்க்கும் பொழுது கம்பீரமான உடல் தோற்றங்கள் இருக்கும். செயல்பாடுகள்னு பார்க்கும் பொழுது கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய நபர், ரொம்ப வேகமா இயங்கக்கூடிய ஒரு தினமாக இன்றைய தினம் இருக்கும். வேலைகளாக இருந்தாலும் படிப்பாக இருந்தாலும் இல்லைன்னா விளையாட்டாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்துல இருக்கிறீங்கனாலும் ரொம்பவும் சுறுசுறுப்பாக வேகமாக இயங்கக்கூடிய நபர். கொஞ்சம் அவசரத்தன்மையை மட்டும் தவிர்க்க வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கோபப்படக்கூடிய சூழல்களும் இருக்கு. அதனால முன்கோபத்தை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். இந்த விஷயத்துல மட்டும் கவனங்கள் முக்கியமானதாக உள்ளது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் சுய தொழில் குறித்த எண்ணங்கள், முயற்சிகள், இதுல உங்களுடைய ஈடுபாடுகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கும். தொழில் முயற்சிகளுக்கு எதிர்பார்த்தபடி நல்ல ஒரு செயல்பாடுகள் உங்களுடைய உடல்நிலையில காணக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல தொழில் வழி நபர்கள் வழியிலிருந்து, இல்லைன்னா மாமியார் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்து, இந்த உறவு முறைகள் வழியிலிருந்தெல்லாம் உங்களுக்கு ஆதரவுகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இந்த மாதிரி ஆதரவுகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சிறு சிறு தலைவலி சார்ந்த தொந்தரவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. மற்றபடி இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பைரவ பெருமான் வழிபாடு.
மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதி ஆகிய குரு பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். இன்றைய தினத்துல சற்று விரய செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அந்த செலவுகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கட்டுப்பாடுகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பூர்வீக சொத்துகள் இருக்குது அப்படின்னா அதையெல்லாம் விற்கக்கூடிய முயற்சிகள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ரொம்ப காலமா பூர்வீக சொத்துக்களை விற்க முடியாம தவிச்சிட்டு இருந்த நபர்களுக்கு இன்றைய தினத்துல அது குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. நல்லபடியாக முடியறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல தர்ம காரியங்களுக்காக செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஆன்மீகம் ரீதியிலான காரியங்களாக இருந்தாலும் இன்றைய தினத்துல செய்வீங்க. இல்லைன்னா ஏதாவது உதவி ரீதியிலான விஷயங்களுக்காக ஏதாவது செலவுகள் செய்றீங்கனாலும் இன்றைய தினத்தில் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய தந்தை வழியிலிருந்து தந்தை வழி உறவுகள், ஒரு சில அந்நிய நபர்கள், இவங்க வழியில உங்களுக்கு ஏதேனும் சிறு சிறு செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வியாபாரத்துறையில இருக்கிறீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். வெளிநாடு ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எல்லாம் எடுத்து செய்யறீங்கன்னா இன்றைய தினத்துல நல்லபடியாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. வெளிநாடு பயணங்கள் அமையக்கூடிய ஒரு உன்னதமான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.